கோவையில Hindustan Health and Science Institute என்ற கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவி ஒருத்தங்க அந்த கல்லூரியோட ஹாஸ்பிட்டல் வளாகத்திலேயே தற்கொலை பண்ணிட்டு இறந்துடுறாங்க. அந்த பொண்ணுக்கு 18 or 19 வயது தான் ஆகுது. அந்த பொண்ணு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு மாணவின்னு சொல்றாங்க. இந்த வாரத்தோட ஆரம்ப நாட்கள்ல தான் அந்த மாணவி அவங்க வீட்டுல இருந்து கல்லூரிக்கு வந்திருக்காங்க. மாணவியோட அண்ணன் தான் அவங்கள பஸ் ஏத்தி விட்டதாகவும் கூறப்படுது. மாணவியோட அண்ணன் என்ன சொல்றாருன்னா, என் தங்கச்சி ரொம்ப தைரியமானவ, நான் தான் சார் அன்னைக்கு பஸ் ஏத்தியே விட்டேன், என்னையே ஒழுங்கா படிக்க சொல்லி மிரட்டினா சார் அவ அப்படின்னு சொல்றாரு. மாணவி கல்லூரிக்கு போன அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு கால் வருது போல. ஒரு 6, 6:30 மணிக்கு அந்த கால் வந்ததா மாணவியோட அண்ணன் சொல்றாரு. அந்த கால்ல கல்லூரியோட நிர்வாகிகள் தான் பேசியிருக்காங்க. உங்க பொண்ணு இங்க காசு எடுத்துட்டா சார், அதை உங்ககிட்ட சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு போன் கால் வருது. இந்த கால் வந்த கொஞ்ச நேரத்துல இன்னொரு கால் வருது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, உங்க பொண்ணு விழுந்துட்டா சார், கீழே விழுந்துட்டா சார்னு சொல்றாங்க. இவங்களும் உடனே கேட்டிருக்காங்க, கீழே விழுந்துட்டாளா, என்ன ஆச்சு, எங்கேயாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்லியிருக்குன்னா, இல்ல அந்த அளவுக்குலாம் பெருசா எந்த அடியும் இல்ல, உடம்புல சின்ன சின்ன அடிதான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை எல்லாத்தையும் அவங்க அண்ணனே மீடியா முன்னாடி சொல்றாரு. அதற்கு பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கால் வருது, உங்க பொண்ணு மாடியில இருந்து எகிரி குதிச்சுட்டா சார்னு வருது. உடனே இவங்க எல்லாம் பதறி அடிச்சு போய் கோயம்புத்தூருக்கு கிளம்புறாங்க. போற வழியிலேயே என்ன கால் வருதுன்னா, உங்க பொண்ணு இறந்துட்டான்னு வருது. இந்த பொண்ணோட குடும்பம் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, மாணவியோட சடலம் வச்சிருக்க மார்ச்சுரிக்கு போகுது. ஆனா அந்த கல்லூரி நிர்வாகிகள், டீச்சர்ஸ், பிரின்சிபால் யாருமே இல்லை. கிட்டத்தட்ட இந்த நியூஸ் பரவி அந்த கல்லூரியோட 100 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க மீடியால சொல்றது என்னன்னா, காலேஜ் நிர்வாகம் அங்க நடந்த எல்லாத்தையும் முழுக்க முழுக்க மறைச்சிட்டாங்க சார். இப்ப வரைக்கும் இந்த இடத்துக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வரல. காலேஜ் சேர்ந்த அன்னைக்கு முதல் நாள்ல இங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்க, அவங்க பிள்ளைங்களை காலேஜை நம்பி விட்டு போற நாள் அன்னைக்கு என்ன சொல்றாங்க, உங்க குழந்தைங்களை எங்க குழந்தை மாதிரி பார்த்துப்போன்னு சொல்றாங்க. உங்க குழந்தை ஒண்ணு இங்க இறந்து கிடக்குது, இப்படிதான் மார்ச்சரி கூட வராம இருப்பீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. நிர்வாகத்து மேல தப்பு இல்லைன்னா யாருன்னா ஒருத்தர் வந்திருக்கணும்ல, அப்புறம் ஏன் யாருமே வரல? எந்த டீச்சரையும் எந்த ஸ்டாஃபையும் எங்களால கான்டாக்ட் பண்ண முடியல, போன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப்னு வருது. எல்லாமே திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் எடுத்து காட்டுறாங்க. காலேஜுக்கு 5 நாள் லீவ் விட்டாங்க. ஆக்சுவலா அந்த பொண்ணோட இறப்புக்கு ஒரு எவிடன்ஸ் இருந்திருக்கு. ஒரு பையன் இருக்கான், ஆனா அவனையும் தனியா கூட்டு போய் ஏதோ பேசி அவனை ஊருக்கு அமுச்சு விட்டாங்க. இப்ப 5 நாள் அவன் ஊர்ல இருப்பான். அவன் கிட்டயும் இப்ப பேசினா அவன் மாத்தி பேசுறான். இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்காதா, அதுக்கு என்ன கேரண்டி அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இன்ஃபேக்ட் இதுக்கு நடுவுல இன்னொரு மாணவி என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி இன்னொரு பொண்ணு ஸ்ட்ரெஸ்ல கம்ஃபர்ட் ஏதோ குடிச்சு இறந்ததாகவும் சொல்றாங்க. சரி, அந்த மாணவி ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஹாஸ்பிட்டல்ல மாணவர்களுக்கு டியூட்டி போடும் போது 2 ஷிஃப்ட் இருக்குமா, ஒன்னு மார்னிங் ஷிஃப்ட், இன்னொன்னு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட். மார்னிங் ஷிஃப்ட் காலையில 7 மணிக்கே ஆரம்பிச்சிரும், சாயந்தரம் 7 மணி வரைக்கும் போகுமா. இதுல எந்த ஸ்டாஃபும் நைட்டு 7 மணி வரைக்கும்லாம் இருக்க மாட்டாங்களாம். சாயந்தரம் 4:30 மணிக்கு அவங்க கிளம்பி போயிருவாங்களாம். சோ சாயந்தரம் 4:30 இருந்து 7 மணி வரைக்கும் எந்த ஸ்டாஃபும் இல்லாம தனியா தான் மாணவர்கள் டியூட்டி பார்த்து ஆகணும். இதுல அந்த ஹாஸ்பிட்டலோட பிசியோதெரபி இடத்துல சுத்தமா ஸ்டாஃப்ஸே இருக்க மாட்டாங்களாம். அந்த இடத்துக்கு அன்னைக்கு அந்த மாணவி வந்திருக்காங்க போல. அந்த இடத்துல இன்னொரு ஒரு மாணவி ஒரு இன்டர்னோட பர்ஸ் காணாம போயிருக்கு. அதுல 1500 ரூபாய் இருந்திருக்கு போல. அந்த இன்டர்ன் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஸ்டாஃப்ஸ் கிட்ட காணாம போன பர்ஸை பத்தி பேசியிருக்காங்க. அப்ப அந்த காலேஜ் நிர்வாகம் இறந்த மாணவியையும் இன்னொரு ஒரு பையனையும் கூப்பிட்டு விசாரிச்சதா கூறப்படுது. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் இந்த விசாரணை போனதா சொல்றாங்க. அந்த மாணவிய பிரின்சிபாலும் இன்னும் 3-4 ஸ்டாஃப்ஸும் சேர்ந்து ரொம்ப மோசமான வார்த்தைகளை சொல்லி வசப்பாடினதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் அலிகேஷன்ஸ் மட்டும்தான். இதை தாண்டி என்ன சொல்றாங்கன்னா, அங்க அவங்க காசை பத்தியே விசாரிக்கல, காணாம போனா பர்ஸை பத்தியே விசாரிக்கல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்றீங்க, காதல் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தான் பேசி வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எங்களே எப்படி பேசுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படிதான் அவங்களோட வன்மத்தை கக்கி இருக்காங்க. அதுல மனம் உடைஞ்ச அந்த மாணவி நான் என்னோட பேக் எடுத்துட்டு வரேன்னு போயிட்டு 4வது மாடியில இருந்து குதிச்சு இறந்திருக்காங்க. இதை தாண்டியும் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாணவி அப்பயே ஸ்பாட்லயே டெட், 4வது மாடியில இருந்து விழுந்திருக்கா. இது இவங்களுக்கும் தெரியும், கல்லூரி நிர்வாகத்துக்கும் தெரியும். ஆனாலும் சிபிஆர் பண்றேன்னு சொல்லி 3 ஹவரா ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்ல ஃபேமிலி கிட்டயோ ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஈவன் மாணவிக்கு பிளட் வேணும்னு சொல்லி எங்க மாணவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு 3-4 பேரும் மாணவி இருக்க இடத்துக்கு போயிருக்காங்க. அவங்க போன 10 நிமிஷத்துலயே பிளட் வேணாம்ப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாணவி இறந்துட்டான்னு அர்த்தம். ஏன்னா இறந்துட்டாதான் பிளட் வேணாம்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த உடலை அப்படியே வச்சுட்டு இருந்து ஏதோ உண்மையை வெளியே சொல்லாம அமைக்கிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, எங்களுக்கே பயமா இருக்கு. இவங்க கையில தான் இன்டர்னல் மார்க்ஸ் இருக்கு. இவங்க மனசு வச்சாதான் நாங்க பாஸ் ஆகி டிகிரி வாங்கிட்டு போக முடியும். சோ கண்டிப்பா எங்களுக்கே பயம் இருக்கும் போது அந்த பொண்ணு ஜூனியர் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பயம் இருந்திருக்கும். அண்ட் உங்களுக்கு அந்த காசு தான் பிரச்சனைனா 1500 ரூபாய்க்கு 3000 ரூபாய் நாங்க தந்துடுறோம், டபுளா தந்துடுறோம். இப்ப அந்த உயிர் வருமா திரும்ப வருமான்னு கேக்குறாங்க. நாங்க இங்க பிரின்சிபால் வர வரைக்கும், ஸ்டாஃப்ஸ் வர வரைக்கும் பாடியை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. மாணவியோட அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு உதவ மாட்டீங்களா, உதவி செய்யுங்க சார், நியாயம் வாங்கி தாங்க சார்னு சொல்றாரு. அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு பிரின்சிபால் வந்திருக்காங்க. நிறைய பேச்சுவார்த்தைகள் தள்ளு முள்ளெல்லாம் நடந்திருக்கு. அதற்கு பிறகு மாணவியோட சடலம் அந்த இடத்துல இருந்து கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுது. இன்னும் சில நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னா, கல்லூரி நிர்வாகம் மாணவியோட குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் காசோலை கொடுத்ததா போட்டிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனா நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல போட்டிருக்காங்க. பிரின்சிபால் அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வெறும் என்கொயரி தான் பண்ணோம், அந்த பொண்ணு அக்யூஸ்லாம் பண்ணவே இல்லை, அந்த இடத்துல இருந்த எல்லாரையும் நாங்க என்கொயரி பண்ணோம், அதே மாதிரி அந்த பொண்ணையும் என்கொயரி பண்ணோம், அவ்வளவுதான், எங்க ஸ்டூடெண்ட்ஸை நாங்க அவ்வளவு ஈஸியா விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்னு பிரின்சிபால் சொல்றாங்க. இந்த மாணவியோட இறப்பு எதை பத்தி பேசுதுன்னா, நம்ம லட்சக்கணக்கான ரூபாய கொட்டி நம்ம பிள்ளைங்க நாளைக்கு நல்லா வந்துரும்னு கடனை உடனே வாங்கி காலேஜுக்கு அனுப்புறோம்ல, அப்படி நம்ம அனுப்புற ஒரு கல்லூரி நிர்வாகம் நம்ம குழந்தைகளை எப்படி ட்ரீட் பண்ணுதுன்றதை பத்தி பேசுது. ஈவன் நான் காலேஜ் படிக்கிற சமயத்திலே ஒரு காலேஜ் இருக்கு, நான் சொல்ல விரும்பல, அந்த காலேஜோட பேரை நான் சொல்ல விரும்பல. அது ஒரு சாமியாரோட காலேஜ், தமிழ்நாட்டில தான் இருக்கு அந்த காலேஜ். அந்த காலேஜை பத்தி பசங்களாம் என்ன பேசுவாங்கன்னா, காலேஜுக்குள்ளேயே ஒரு ஆபீஸ் ரூம் இருக்குமா, சிவாஜி படத்துல வர மாதிரி ஒரு ஆபீஸ் ரூம் இருக்குமா. அங்க வந்து நிர்வாகத்துக்கு எதிராக பேசுறவங்கள கட்டையை வச்சு அடிப்பாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு ஜெயிலு மாதிரி இருக்குமா. பையன் பொண்ணு பேசிட்டா போதும் கட்டையால அடி, ஹாஸ்டல் ஃபுட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டா போதும் கட்டையால அடி, போனை கூட பிடுங்கி வச்சுப்பாங்களாம். அப்பெல்லாம் பட்டன் செல்போன் தான். வீட்டுக்கு அவங்க சொல்ற நேரத்துல தான் பேச முடியுமா. நம்ம பேரண்ட்ஸும் அந்த காலகட்டத்துல சொல்றேன், இப்ப எப்படின்னு எனக்கு தெரியல, என்ன நினைச்சுப்பாங்கன்னா இந்த மாதிரி ஒரு காலேஜ்ல படிச்சாதானே பையன் டிசிப்ளினா இருப்பான், காதல் கீதெல்லாம் பண்ணாம இருப்பான், ஒழுங்கா படிப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது டிசிப்ளின்ற பேர்ல இவனுங்க என்னென்ன இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாங்கன்னு. இதை தான் ஹிந்துஸ்தான் காலேஜும் பண்ணுச்சுன்னு நான் சொல்ல, அங்க அன்னைக்கு சாயந்தரம் என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். சொன்ன மாதிரி அதை பார்த்து அந்த இடத்துல இருந்து அந்த பையன் தான் வாயை திறக்கணும். நான் பேசினேன்னா அதை வெறும் கதை கட்டி விடுறதா தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட கல்லூரிகள்லாம், நான் சொன்ன மாதிரியான கல்லூரிகள்லாம் இங்க தமிழ்நாட்டுல இயங்கிட்டு தான் இருந்துச்சு. காலேஜ் பஸ்லயே ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அவரோட வேலையே என்னன்னா பையனும் பொண்ணும் பேசிடக்கூடாது, பேசிட்டா அதை கண்டிக்கிறதும் இல்ல மேலிடத்துக்கு இன்ஃபார்ம் பண்றதும் தான் அவரோட வேலை. யோசிச்சு பாருங்களேன், எப்பா பாடம் சொல்லி தரதை விட என்னென்ன வேலைலாம் செய்யணுமோ அதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா அந்த ஆளை போடுறதுக்கு பதிலா எக்ஸ்ட்ரா ஒரு 4 டீச்சரை போடு, ஒழுங்கான சம்பளத்தை அவங்களுக்கும் கொடு, அப்பதான் நல்ல டீச்சர் உன் காலேஜுக்கு வருவான், லேப்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கான்னு பாரு. இங்க பாதி டீம்டு யூனிவர்சிட்டியா தானே இருக்கீங்க. இப்ப கரண்ட் சினாரியோக்கு என்ன டெக்னாலஜி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி சிலபஸ் அப்டேட் பண்ணு, பசங்களை இன்னும் பெட்டரா எப்படி படிக்க வைக்கிறதுன்றத பத்தி ரிசர்ச் பண்ணு, அப்பதானே நம்ம நாடு வளரும். நம்ம சைனாவை பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா அவன் அமெரிக்காக்கே ஒரு த்ரெட் கொடுக்குற நாடா வளர்ந்துட்டு இருக்கான். அவன் டீப்சீக் உருவாகுறான். ஆனா நம்ம சாட் ஜிபிடியை யூஸ் பண்ற ஆளா தான் இருக்கும். இன்னைக்கு ஏஐ நம்ம எல்லாரையும் ரீப்ளேஸ் பண்ணிருமான்ற பயம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம சிலபஸையே அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். அதுல கான்சென்ட்ரேட் பண்றீங்களா? அதை விட்டு எவன் எவளோட பேசுறான், இந்த ஊர்ல புரளி பேசுறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்கும் தெரியுமா, அதை ரெக்ரூட் பண்ணி ஸ்டாஃபா வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு சம்பளம் வேற கொடுக்குறீங்க. மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் இந்துஸ்தான் காலேஜ் செய்யுதுன்னு நான் சொல்ல, ஆனா இங்க சில காலேஜஸ் எல்லாம் செஞ்சிருக்கு. அதுக்கு பதிலா உருப்படியா ஒரு 4 விஷயம் செஞ்சா நம்ம நாடும் சைனா மாதிரி வர வேணாம், சைனாக்கு பக்கத்துலயாவது போனோம்ல. அவனை பாப்புலேஷன்ல மட்டும் பீட் பண்ணி என்ன பிரயோஜனம்? இவ்வளவு ஹியூமன் ரிசோர்ஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை கைஸ், இவனுங்க திருந்துவானுங்களான்னு தெரியாது. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.